ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் Madurai கலெக்டர் தனது அறிக்கையை திரும்ப பெறவில்லை என்றால் அவர் மீது வழக்கு தொடருவோம் என முன்னாள் அமைச்சர் Sellur Raju சொன்னார்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அந்த குறிப்பிட்ட அந்த சம்பவங்கள் நடக்கும்போது அந்த மலைக்கு சென்று அவர் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட அடிப்படையில் தான் இது விஸ்வரூபம் எடுத்திருக்குது என்பதை நாங்கள் ஆணித்தரமாக அதிமுக குற்றம் சாட்டுகிறோம். இதில் மற்றதுக்கெல்லாம் நாங்கள் டைவர்ஷன் போக விரும்பலை சார். எங்களை பற்றி, எங்கள் கட்சியை பற்றி தவறான தகவல் இந்த இன்றைக்கி அறிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த அறிக்கை தவறானது. எங்கள் கட்சி பிரதிநிதி யாரும் கலந்துக்கிறல. இது உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் மீது அவர் பேர் போட்டு வந்திருக்கனால, அவர் கையொப்பம் மட்டும் வந்திருக்கனால அவர் மறுக்க வேண்டும். இல்லாவிட்டால் நீதிமன்றம் செல்வோம். எங்களுடைய அதான் கோரிக்கை.